மகாதேவர் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, உங்களுக்கு உங்களோட உடல்ல இருக்கிற தெய்வ சக்தியை நீங்களே உணர முடியும். எப்படி நீங்கள் உணரலாம்னா, நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பெண்டுலத்து மூலியமா உங்களுக்கு இதுக்கு தேவை ஒரு ருத்ராட்சி எடுத்துக்கோங்க. இந்த ருத்ராட்சியில் அதில் நூல் கோர்த்து வச்சுக்கோங்க. இப்படி, சரிங்களா? நூல் கோர்த்து வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டிங்களா அதை கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ நான் ரெண்டு டம்ளர்ல தண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த தண்ணியில இந்த ருத்ராட்சி வைக்கிறேன். வச்ச உடனே ஏதாவது ஆக்ஷன் இருக்குங்களா? எதுவும் இல்லை, சுத்தலை. ரெண்டுலேயுமே அதே மாதிரி இருக்கும். இது வளமாக சுத்திச்சு அப்படின்னா நீங்கள் உருவேத்தின மந்திரங்கள் சக்தி பெற்று செயலாற்றி கொண்டிருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ ஒரு டம்ளரில் ரெண்டு டம்ளரையும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஒரு டம்ளரை எடுத்து நான் மந்திரம் ஒரு ஜபிச்சு, எந்த தெய்வங்களுக்கு உண்டான மந்திரங்கள் வேணாலும் நீங்கள் உச்சரித்து, உங்களுக்கு பிடித்தமான தெய்வம் குருநாதர் சித்தர்களாக இருந்தாலும் சரி, கணபதியாக இருந்தாலும் சரி, முருகபெருமானாக இருந்தாலும் சரி, வாராகி தாயாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லா தெய்வங்களுக்கும் இந்த மாதிரி முறையில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். குருநாதர் சித்தர்களோட மந்திரங்களை சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அது எப்படி பண்ணுறதுன்னா, இப்படி நீங்கள் பெண்டில் ரெடி பண்ணிடுறீங்க. ஒரு ருத்ராட்சியில் நூல் கோர்த்து செட் பண்ணிடுறீங்க. பண்ணிட்டு வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு மணி இருக்கிற மாதிரி ஒரு மணி எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் நீங்கள் உருவேற்றுற மந்திரங்களை மட்டும், அந்த தீர்த்தத்தை மட்டும் முன்னாடி வச்சுக்கோங்க. மற்றது தள்ளி வச்சுருங்க. சரிங்களா? ஓரமாக வச்சுருங்க. இதை மட்டும் முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடித்தமான எந்த தெய்வம் இருக்கோ, குருநாதர் எந்த சித்தர்களோட மந்திரங்கள் உங்களுக்கு தெரியுமோ அந்த மந்திரங்களை நீங்கள் உருவேத்துங்க. முருகபெருமானோட மந்திரம் இருந்தாலும் சரி, கணபதியோட மந்திரங்களாக இருந்தாலும் சரி, அம்மா மகா காளி தாயோட மந்திரமா இருந்தாலும் சரி, வாராகி தாயோட மந்திரங்களா இருந்தாலும் சரி, இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற மகா குருநாதர் கேளக்கிய சித்தராக இருந்தாலும் சரி, சரிங்களா, இந்த மகா குருநாதர் கஞ்சமலை சித்தராக இருந்தாலும் சரி, எந்த சித்தர்கள் பிடிக்குமோ அந்த சித்தரோட மந்திரத்தை நீங்களே அடிக்கடி செக் பண்ணி பார்க்கலாம். எப்படி உங்களுக்கு சக்தி இருக்கு, இந்த மந்திரம் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்துக்கலாம். நான் வந்து இப்போ எனக்கு பிடித்த கணபதி மந்திரத்தை உச்சரித்து, என் மனதுக்குள்ள உச்சரித்து நான் அதை உருவாத்துறேன் அந்த தீர்த்தத்துக்கு. அதுக்கு எப்படி சக்தி வருதுன்னு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.
இப்ப நூத்தி எட்டு முறை மகா கணபதியோட மந்திரத்தை நான் உருவேத்திட்டேன் இந்த தீர்த்தத்துல. சரிங்களா? முன்ன நம்மளுக்கு இந்த ருத்ராட்சம் சுத்தாம இருந்தது. இப்ப என்னோட மந்திர உருக்கள் மூலியமா இது இயங்க ஆரம்பிக்கும். வலது வலதுபுறமா அது அதோட சக்தியை காட்ட ஆரம்பிக்கும். பாருங்க, இது நான் கையாட்டுறேன்னு மட்டும் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. இது உண்மையாலுமே இது இதோட சக்தியை வெளிப்ப வெளிப்படுத்திட்டு இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி உங்க உடல்ல இருக்கிற தெய்வீக ஆற்றலையும் குருநாதர் சித்தர்களோட தன்மையும் உங்களாலையும் உணர முடியும். சரிங்களா? ரொம்ப பவரா இருக்கும். தயவு செய்து நான் கையாட்டுறேன் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, அது மாபெரும் தவறு. இது சக்தியில தான் இயங்கிட்டு இருக்கு. இந்த சக்தியை நீங்களும் உணரலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட உங்களுக்கு நான் சொல்றேன். சரிங்களா? அதே இது இன்னொரு டம்ளர்ல நம்ம தண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த தீர்த்தம் வந்து இயங்காம இருந்துச்சு. இப்ப பாருங்க, இந்த தீர்த்தத்தை உங்களை வளமா சுத்துதுங்களா? சுத்தலை. ம் அதே நீங்க உருவேத்து வச்ச தீர்த்தத்தை எடுத்து மறுபடியும் செக் பண்ணி பாருங்க.
அது எந்த ஆற்றல்ல இயங்குதுன்னு உங்க கண்ணு முன்னாடி நீங்களே உங்களால உணர முடியும். சரிங்களா? உங்களோட உடல்ல தெய்வ சக்தி எவ்வளவு இருக்கு, நீங்க சொல்ற வார்த்தைகள் பிரபஞ்சத்துல எவ்வளவு போய் உங்களை கலக்குது, உங்களோட சக்தி நிலை என்னன்னு நீங்க ஒரு ஒருத்தரும் நிச்சயமா உணர முடியும். சரிங்களா? இது மிக யூஸ்ஃபுல்லா உங்களுக்கு இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவய.